ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேன்கூடு. இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பால் பெட்டாக் நோலி தம்பதியர் ஒரு புதிய வீடு ஒன்று கட்ட நினைத்தனர். ஆகையினால் அவர்களுக்கு சொந்தமான முழுவதும் மரத்தினால் ஆன வீடு ஒன்றிற்கு தற்காலிகமாக குடியேற முடிவு செய்தனர். அந்த மர வீட்டை அதிகமாக உபயோகித்தது கிடையாது. எப்பொழுதாவது அவர்கள் வருவார்கள், பின்னர் போய்விடுவார்கள். இப்பொழுது வந்து பார்வையிட்ட பொழுது வீட்டிற்குள் சில தேனீக்கள் இருப்பதை பார்த்தார்கள். உடனே அதன் கூடு எங்கே இருக்கிறது என்று பார்த்த பொழுது ஜன்னலுக்கு வெளியே இருப்பதை கண்டுபிடித்தனர். தேனீக்கள் தேன் சேகரித்து தருவது மட்டுமல்லாமல் பூக்களின் மகரந்த சேர்க்கையும் நடைபெற உதவி செய்வதால் அவைகளை அழிக்க யாரும் விரும்பவில்லை. உடனே அந்த நகரத்தில் தேனீக்கள் வியாபாரம் செய்யும் பாக்மான் என்பவரை அழைத்தனர். அவர் வந்து வீட்டின் அடிக்கூரையின் பலகை ஒன்றை எடுத்தபோது அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அதற்குள் பன்னிரண்டு அடி நீளமும் நான்கு அடி அகலம் பதினாறு அங்குலம் தடிமன் கொண்ட தேன் கூடு ஒன்று இருந்தது. சுமார் பதினைந்து ஆண்டுகளாக அவைகள் அங்கே தங்கி வாழ்ந்திருக்கின்றன. பாக்மான் ஒரு தூசி உறிஞ்சும் கருவி மூலம் தேனீக்கள் அனைத்தையும் உறிஞ்சி எடுத்து ஒரு பெட்டியில் சேகரித்தார். அங்கிருந்த ராணி தேனியையும் பத்திரமாக பிடித்தார். சுமார் அறுபதாயிரம் தேனீக்கள் இருக்கும் என்று, அவைகளின் எடை ஏழு கிலோ வரை இருக்கும் என்றும் கூறினார். முன்னதாக தேனீக்களை சற்று மயக்க நிலைக்கு கொண்டு வர சிறிதளவு புகையையும் உபயோகித்தார். இல்லை என்றால் அவைகள் கலைந்து இவரை கொற்ற ஆரம்பித்துவிடும். அவர்கள் வசித்த மாகாணத்தில் அநேகர் தேனீ வளர்க்கின்றனர். ஆனால் இது போன்ற மகா பெரிய கூடு எங்கும் இருக்க வாய்ப்பில்லை. பாக்மான் அந்த தேன்கூட்டை எடுத்துச் சென்று அவரது தோட்டத்தில் மீண்டும் வைத்தார். சில துண்டுகளை வீட்டு சொந்தக்காரர் சுவைத்து சாப்பிட கொடுத்தார். சிலவற்றை மெழுகு செய்வதற்காக கடையில் வைத்து கொண்டார். அதிலிருந்து கிடைத்த சுத்தமான தேன் மிகவும் ருசியாக இருந்தது. தேன் மற்றும் தேன்கூடு என்றவுடன் ஒரு கிறிஸ்தவனுக்கு ஏராளமான காரியங்கள் ஞாபகத்திற்கு வரலாம். இனிய சொற்கள் தேன் கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அநேகர் உதவி கேட்க வரும்பொழுதும் கடன் வாங்க வரும்பொழுதும் மட்டும் இனிய சொற்கள் உபயோகிக்கின்றனர். நாம் எப்பொழுதெல்லாம் இனிய சொற்கள் உபயோகிக்கின்றோம் என்பதை ஆராயலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.